மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க மக்களே. வாங்க போவோம்.
இதுக்கு எதிராக போய் எங்களால கேள்வி கேட்க முடியும். அதை விட்டுட்டு நீங்க வந்து வேற ஏதாவது காசை வாங்கிட்டோம், இல்லை வந்து நாங்கள் இந்த அமைப்புல தான் போடுவோம், உங்களை தாண்டி போட மாட்டோம், என் கை வந்து சூரியனை தவிரையோ ரெட்டலையை தவிரையோ மாறா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த நிலைமை தான் இருக்கும். ஸோ அதனால முழுக்க முழுக்க நான் என்ன சொல்றேன்னா, எதிர்வரும் சன்னதிகளை எதிர்வரும் பிள்ளைகளை நினைச்சு இன்னுமே உங்களோட ஓட்டை சிந்திச்சு யாரு உங்களுக்காக களத்துல நிக்கிறாங்களோ அவங்களுக்கு போடணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இளையான்குடியின் வடக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள்.
பேரன்பும் பெருமதிப்பும் மிக்க எம் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எமது கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அத்தோடு இந்த முச்சந்தியில் நிற்க வைத்த எமது அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த உரையை தொடங்குகிறேன். அன்புள்ள உறவுகளே, அருமை தாய்மார்களே, அண்ணன் சொல்வது போல் வாங்கிய பணத்திற்கு நாம் நேர்மையாக வாக்கு செலுத்தினோம். யாரு? திருடர்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு, இந்த நாட்டின் மண் மலை அனைத்தையும் சூறையாடி கொண்டு அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நாம் வாக்கு செலுத்தினோம். ஆனால் அவர்கள் சொன்ன பொய், நிறைய பொய் சொல்லியிருக்கு. தென் தமிழ் மக்களோட வாக்குகளை வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அதுல சொன்ன ஒரு பொய்யாவது உண்மையா நிறைவேற்றிருப்பாங்கன்னு பார்த்தா இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தெரியுமா? அரசாங்கத்தில் தற்காலிக